குழந்தைங்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாத்துக்கும் பிடிச்ச இந்த வண்டலூர் ஜூவுக்கு ரொம்ப நாளுக்கு பிறகு வந்தாச்சுங்க. உள்ளே அப்படியே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே அந்த வேலை ஒவ்வொரு பிளேஸாக பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா பூங்காலாம் இருக்குது. பட் அங்கெல்லாம் போகிற அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. சில்ட்ரன்ஸ் இருந்தால் அது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு அனிமல்ஸ் பார்க்கணும்னு சொல்லி அப்படியே உள்ளே வந்தாச்சு. அப்படியே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஸ்பாட்டு தான் அந்த பைசன். அங்கங்கே நிறைய கூட்டமாக மேய்ஞ்சிட்டே இருக்குது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
வந்ததுலேருந்து இந்த மான் மட்டும் தான் நம்ம நல்லா கோஆப்ரேட் பண்ணுது. ஃபோட்டோ எடுக்கிறதா இருக்கட்டும், வீடியோ எடுக்கிறதா இருக்கட்டும், நல்லா நின்று நல்லா ஃபோட்டோ எடுக்குது. ஆக்சுவலி இது மக்கள் கூட நல்லா பழகிடுச்சுன்னு நினைக்கிறேன். எதுவும் பயப்பட மாட்டேங்குது. நின்று நல்லா ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்குது. ஒரு வழியாக புலி இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. எங்கே இருக்குது எங்கே இருக்குது ஆ இந்தா இருக்குது. அப்பா, இங்கேருந்து பார்க்கறது எவ்வளோ பெருசாக இருக்குது. ஏங்க நல்லா உங்களுக்கு காமிக்கிறேன். உள்ளே இருக்க தெரியுதுங்களா? வர ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஆ தூரமாக இருந்து பார்க்கும்போது எவ்வளோ பெருசாக இருக்குது. பக்கத்தில் போனால் எப்படி இருக்கும்? ஐயோ. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லைனும் இருக்குது. ஸோ அதை பார்க்கறதுக்கும் வந்தாச்சு. பட் ஆனால் ரொம்ப தூரத்தில் இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. பாருங்க, உள்ளே படுத்து இருக்குது, தெரியுதுங்களா? அங்கே ரெண்டு மூணு சிங்கம் இருக்குது. பட் ஆனால் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. நம்ம கிட்ஸுக்கு சம்மருக்கு ஏற்ற இதோட பெஸ்ட் பிளேஸ் இருக்கான்னு தெரில சென்னையில். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கரடி தான் இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. எவ்வளோ கரடி இங்கே இருக்குன்னு தெரில. பரவாயில்ல, இங்கேயும் கரடிலாம் வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் வேறு எந்த ஜூலேயும் நீர்நாய் இருக்கான்னு தெரில. பட் வண்டலூர் ஜூவில் மட்டும் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, ரெண்டு மூணு பாருங்கள் அப்படியே நின்றுருக்கு பாருங்கள். நம்ம மாதிரியே ரெண்டு காலை அப்படியே நின்றுருக்கு பாருங்கள். உங்களுக்கு வண்டலூர் வரணும் பிளான் இருந்தால் பெட்டர். எலக்ட்ரிக் சைக்கிள் இருக்குது, வேன் இருக்குது, பஸ் இருக்குது. அதில் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். இல்லை இல்லைன்னா நீங்கள் ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஃபைனலி நம்ம இங்கே ஒரு ஒயிட் டைகர் பார்க்க வந்திருக்கோம். அது மூஞ்சி கூட காமிக்க மாட்டோம், திரும்பி திரும்பி போயிட்டே இருக்கான். Bloody rascal. ஓகேடா ஓகேடா, அவ்வளோதான் ஓரளவுக்கு. Nice nice.
அடுத்தது நம்ம பார்க்க வந்தது தான் அந்த ஓநாய். நம்ம வந்து இந்த டைமில் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா தான் இருக்குது. எல்லாம் உள்ளே இருக்குதுன்னு நினைக்கிறேன். வெயில் அதிகமாக இருக்குனால அதெல்லாம் உள்ளே இருக்குது. லியோ மூவி வந்ததுக்கப்புறம் அந்த ஹைனாவோட ஹைப் ரொம்ப அதிகமாகிடுச்சு. நம்ம வந்து இந்த நேரம் பார்த்திங்கன்னா ஹைனா உள்ளே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்குது. அது தூரமாக உள்ளே படுத்துருக்கு.